இன்று மக்கள் நாயகன் என அழைக்கப்படக்கூடிய நடிகர் ramarajan அவர்களின் பிறந்தநாள். அதாவது ramarajan அவர்கள் சினிமாவில் பெரிய அளவில் வரணும்னு சொல்லி சின்ன வயசில் வந்து எல்லாருக்குமே சினிமா சம்மந்தப்பட்ட ஆசைகள் இருக்கும். அதில் வந்து மிகப்பெரிய அளவில் நம்மளும் வரணும் அப்படின்னு சொல்லி படங்கள் பார்க்கும்போது நம்மளும் இந்த படத்தை இயக்க மாட்டோமா, நம்மளும் இந்த படத்தை நடிக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான ஆசைகள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி சின்ன வயசில் எம்ஜிஆர் படங்களை பார்த்து பார்த்து வளர்ந்தவர். எம்ஜிஆர் சிவாஜி படங்களை பார்த்து பார்த்து இந்த சினிமா சம்மந்தப்பட்ட இதிலேயே இருந்தவர். அதாவது மதுரையில் மேலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, திருச்சி ரோட்டில், மதுரை மாவட்டத்தில். மேலூரில் கணேஷ் தேட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு தேட்டர் இன்றைக்கி வரையும் ஃபேமஸான தேட்டர். அந்த தேட்டரில் ramarajan நீண்ட நாட்களாக வந்து வேலை பார்த்தவர். அந்த தேட்டரில் வந்து ஐஸ்கிரீம் அப்படின்னு வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த தேட்டரில் இன்றைக்கி வரையும் அந்த தேட்டரில் வந்து ஐஸ்கிரீம், அதாவது கோனைஸ் வந்து ஃபேமஸ். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு விஷயம் ஃபேமஸாக இருக்கும். திருநெல்வேலி அல்வா ஃபேமஸாக இருக்கும். இதே திருநெல்வேலி அல்வா சென்னையில் விற்பாங்க, ஆனால் அது ஃபேமஸ் இருக்காது. திருநெல்வேலியில் அந்த கடையில் மட்டும்தான் அல்வா ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஃபேமஸ் இருக்குது. அது மாதிரி இந்த கோனைஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மதுரையில் இருக்க கணேஷ் தேட்டர் தான் ஃபேமஸ். ஏன்னா அந்த தேட்டரில் வந்து வெளியிலேருந்தும், அதாவது படம் பார்க்க வராதவங்களும் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வரை இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த தேட்டர் வந்து ஃபேமஸான தேட்டர். அந்த தேட்டரில் ramarajan ஒரு காலத்தில், அந்த காலத்தில் ஒரு இருந்தப்போ, இப்போ வந்து மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் ஆச்சு கணேஷ். அதில் வந்து அந்த காலத்தில் ramarajan வந்து வேலை பார்த்தவர். அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் படங்களை பார்த்து பார்த்து ரசித்து, இந்த எம்ஜிஆர் படங்கள் மாதிரி நம்மளும் நடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு உத்வேகத்தோட சினிமா சம்மந்தப்பட்ட சில சின்ன சின்ன தொழில்கள்லேயும் அவர் இருந்தார். அதோட சென்னை போயிட்டார். போயிட்டு ராமநாராயணன், காரைக்குடி நாராயணன் மிக புகழ்பெற்ற இயக்குனர். அவர் இந்த அன்பே சங்கீதா அந்த மாதிரியான படங்கள் எடுத்தவர். அதாவது அன்பே சங்கீதா, அச்சாணி போன்ற படங்களை இயக்கியவர். அவர்கிட்ட வந்து உதவியாளராக இருந்தார் ramarajan. அன்பே சங்கீதா படப்பிடிப்பின் போது கூட இளையராஜா அந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தார். அப்போ கூட ramarajan வந்து இளையராஜாவுக்கு வந்து உணவு பரிமாறினதாக வந்து சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பு சொல்லியிருந்தார். அப்போ ramarajan ரொம்ப சாதாரணமானவர், அதாவது உதவி இயக்குனராக வேலை பார்த்தவர். இந்த காரைக்குடி நாராயணன் அவரோட இயக்கத்தில் வந்த மீனாட்சி குங்குமம் அப்படிங்கிற படத்தில் சின்ன வேடத்தில் நடிச்சிருந்திருப்பார். அதுக்கு முன்னாடி ராமநாராயணன் இயக்கத்தில் வந்து சூரக்கோட்டை சிங்கக்குட்டி அப்படிங்கிற படத்தில் முதல் காட்சியிலேயே ramarajan வருவார். ஒரு சின்ன வேடத்தில் தான் ramarajan வருவார். அவர் வித்தியாசமாக அந்த காட்சி இருக்கும். அதாவது ரொம்ப சின்ன வேடத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் 1985 வந்து அவர் ramarajan வந்து உதவி இயக்குனராக இருந்து ப்ரொமோஷனில் இயக்குனராக மாறிட்டார். மண்ணுக்கேற்ற பொண்ணு, மறக்க மாட்டேன், ஹலோ யார் பேசுகிறது, இந்த மாதிரி பல படங்களை இயக்கியிருந்தார். கடைசி வரை விவசாயி மகன், 90களுக்கு பின்பு வந்த விவசாயி மகன், இது மாதிரி பல படங்களை ramarajan இயக்குனார். ramarajan ஒரு இயக்குனர் என்பது பெரும்பாலானோருக்கு தெரியாது, நடிகர் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பெரிய நல்ல நல்ல படங்களை இயக்கியவர் ramarajan. நல்ல ஒரு நாலேஜ் உள்ளவர், திரைக்கதை அமைத்து கரெக்டாக படம் இயக்கிறதுல வந்து நல்ல நாலேஜ் உள்ளவர். நிறையா நல்ல நல்ல படங்களை இயக்கியிருக்காரு. நம்ம ஊர் நல்ல ஊர் அப்படிங்கிற படத்தில் அவர் அறிமுகமானாலும் இவர் நடிப்பை வந்து எங்கள் ஊர் பாட்டுக்காரர் மிகப்பெரிய ஹிட்டானது. அதன் பின்பு அந்த கரகாட்டக்காரன் ஹிட்டானது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதன் பின்பு திரை வாழ்க்கை வந்து மிகப்பெரிய அளவில் மாறுது. 2010 நடந்த ஒரு விபத்துக்கு பின்னாடி வந்து இவரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிறிது நாட்கள் வந்து ஓய்வில் இருந்தார். இப்போ கூட சமீபத்தில் சில படங்கள் நடிச்சுக்கிட்டு வந்தார். சென்ற வருடம் கூட அவர் நடித்த ஒரு முக்கியமான ஒரு திரைப்படம் வெளிவந்துச்சு. இப்படி வருஷம் வருஷம் வந்து ஒரு இதாக நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். இப்பவும் படங்கள் அடுத்தடுத்த படங்கள் நடிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கார். இப்படி பல்வேறு திரைப்படங்கள் நடித்து மக்கள் மனம் கவர்ந்த ramarajan. 90களில் ramarajan இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அவர் காலகட்டம் 90 அந்தளவுக்கு ramarajan வந்து மோகனுக்கு பின்பு ராமராஜனோட படங்கள் அதிகமான படங்கள் 90கள் வந்து எல்லா படமும் ரொம்ப டாப்பாக போச்சு. அதாவது 1989 தீபாவளிக்கு வந்த மாப்பிள்ளை படத்தை விட இந்த படத்தை கொஞ்சம் கூடுதலாக ஷேர் தங்கமான ராசா அப்படிங்கிற திரைப்படத்தை அதிகமான ஷேர் கொடுத்து வாங்கினார்கள் அப்படின்னா வந்து அதிகமான பணம் கொடுத்து அந்த படப்பெட்டியை வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஏன்னா வந்து ராமராஜனுக்கு அந்தளவுக்கு அப்போ அவரோட படங்கள் எல்லாம் சும்மா பார்த்தோன்னே கண்டிப்பாக ஹிட்டு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. மிகப்பெரிய புகழ்பெற்ற ramarajan அவரோட தலைவரோட முன்னிலையிலே அவர் காதலித்த நடிகை நளினியை வந்து மணந்தார். அவங்க இன்றைக்கி வரை ramarajan வந்து ஒரு முன்னணி நடிகராக, ஒரு 90களில் ஒரு புகழ்பெற்ற நடிகராக பார்க்கப்படுறாரு. இன்று அவருக்கு பிறந்த நாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார். நன்றி, வணக்கம்.